ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, சர்ப்ரைஸாக என்னென்ன நடக்கும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால டெய்லி உங்களுக்கு புது நோட்டிஃபிகேஷன்கள், புது வீடியோ பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியுங்க. வாங்க வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. மேலும் இன்னைக்கு உச்சி நேரத்தில் சுபமுகூர்த்த தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் 5 குடையவனும் 9 குடையவனும் ராசிக்கு 6ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும், 4ஆம் இடத்துல புதன் சூரியன் மற்றும் சனி ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல தகவல், கனிந்த ஒரு மகிழ்ச்சியான தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. அந்த நல்ல தகவலானது உங்கள் அலுவலக பணிகள் மூலமாக ஏற்படலாம். உங்களுக்கு சேலரி இன்கிரிமெண்ட் பற்றிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது கொஞ்சம் வலுவாக காணப்படுதுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அழகாக மாறும். அதனால நிறைய வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. உங்களுக்கு மிகப்பெரிய மனிதர்கள் கூட வந்து ஒத்துழைப்பு தருவாங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. அதனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா மிகப்பெரிய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அதன் மூலமாக சில நல்ல காரியங்களை உங்களால் வந்து செயல்பட்டு வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. அதற்கான முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த தினம் வியாபார வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன திட்டமிட்டீர்களோ அதன்படி உங்களது வியாபார வாழ்க்கை நல்லா விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாற்றணும் அப்படின்னா, எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணலாங்க. வியாபார விரிவாக்கம் குறித்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க திட்டங்கள் எல்லாமே செயல் வடிவில் பெறதுனால வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. மேலும் உங்க காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்கும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுவீங்க நண்பர்களே. உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக உயரும். அதனால உங்களுக்கு பல்வேறு விதமான தேவைகள் எல்லாத்தையுமே உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியுங்க.
இப்போ உங்களுக்கு இந்த நிகழ்காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ பெரும்பாலான தேவைகள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை வந்து அந்த நிதி நிலைமை மேம்படுவதன் மூலமாக நீங்கள் பெற முடியுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு நீங்க நாள் முழுக்க அனுபவிப்பீங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் அளவுல கொஞ்சம் உங்களுக்கு அசதி சோர்வு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. நீங்கள் ஆசைப்பட்ட விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதுகளாக இருக்கு அப்படின்னா அந்த பழுதுகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இப்பொழுது ஓவியத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதனால ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல சாதகமான வாய்ப்புகள் வந்து சேரும். அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் வருங்க. உங்களது வீட்டை வந்து அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வந்து கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பக்கூடாதுங்க. பகுத்தறிவோடு செயல்படணும். அப்படின்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல என்ன உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க அதை நம்புறது குறித்த விஷயங்களை வந்து நீங்க கண்டிப்பாக மனசுல ஏத்திக்கணுங்க. ஸோ மற்றவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மையாக இருக்காதுங்கிறத நீங்க மனசுல வைத்து நீங்கள் வந்து கொஞ்சம் பகுத்தறிவோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. யாரையும் கண்மூடித்தனமா இன்னைக்கு நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த தினம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்குங்க. உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய நாள் உற்சாகமாக மாற நீங்க ஏதாவது சிறப்பான பிளானை ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. ஏதாவது ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிட்டு சிறப்பான இனிமையான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான காதல் வாழ்க்கைன்றது உங்களுக்கு காத்திருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் எங்க வருது எங்க போகுது அப்படின்றத நீங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பெரிய பெரிய சாதனைகள் கூட இன்றைய தினம் வந்து உங்களால் படைக்க முடியுங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகள் வரும். அதுக்காக நீங்க வந்து மனம் அடைந்து போகக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க நண்பர்களுக்கு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா, நல்ல ஆலோசனைகள் தேவை அப்படின்னா தாராளமாக அவர்களுக்கு நீங்க உங்க ஆலோசனைகளை கொடுக்கலாம். அதன் மூலமாக நண்பர்கள் நல்ல பெனிஃபிட் பெறுவாங்க நண்பர்களே. உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. ஸோ அந்த சொத்தை நீங்க வந்து பயன்படுத்தி நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் கலகலப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள்ங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கை துணை இன்னொரு முறை உங்கள் மீது காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்க காதலர் உங்களை பற்றி புகழ்ந்து நல்ல பெருமைமிக்க ஒரு தருணத்தை வந்து மனசுல உருவாக்கி கொள்வார். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்ல உதவிகள், பெரிய பெரிய நபர்களுடைய உதவிகள், சொசைட்டியில் பிக் ஷாட்டாக இருக்கக்கூடிய சில நபர்களுடைய உதவிகள் கூட இன்னைக்கு கிடைக்கும். அதனால சில காரியங்கள், முக்கியமான காரியங்கள் உங்களால் முடித்துக் கொள்ள முடியும். ஸோ அற்புதமான தேவைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு யோகம் வியாபாரிகளுக்கும் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஐடியாக்களை உருவாக்கி கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 7, ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்று தினம் நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த லக்கியஸ்ட் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் வரும்போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை வருமானு கேட்டிங்கன்னா அது சந்தேகம் தான். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போவே கிடைக்கும் போது நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள ரெடியாக இருங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வீட்டை வந்து அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற நண்பர்களே. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாதுங்க. அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்றதை நீங்கள் ஆராய்ந்து தெளிவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை நீங்கள் இந்த தினம் மனதில் கொண்டு செயல்படுங்கள். எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈடேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சிறந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் உங்களுக்கு அலுவலக பணிகள், உத்தியோகத்தில் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் அமையுதுங்க. குறிப்பாக ஆர்ட், ஓவியம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் வண்டி வாகன பழுதுகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சீர் செய்து இயக்குவீங்க. சிறந்த ஒரு நாளுங்க. கொஞ்சம் உடல் சோர்வு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக தாண்டி வெற்றிகளை பெற முடியும். நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணலாங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.